ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னுடைய பாவங்களுக்காகத்தான், உன்னுடைய சாபங்களுக்காகத்தான்.
உன்னுடைய பாவத்துக்காக தான், உன்னுடைய சாபத்துக்காக தான். இந்த சாபத்தையே நீங்க சுமக்கிறீங்க.
இந்த ஏன் சாபத்தை சுமக்கிறீர்கள்?
எத்தனை கோயில் குளம் ஏறினாலும்,
எத்தனை கோயில் குளங்கள் ஏறினாலும் உன் பாவங்கள் ஒரு நாளும் தீரவில்லை.
உங்கள் பாவங்கள் தீரவில்லை. பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை.
உன் பாவங்கள் ஒரு நாளும் மன்னிக்கப்படவில்லை.
குடும்பத்திலே சமாதானம் இல்லை.
குடும்பத்தில் சமாதானம் இல்லை,
சந்தோஷம் இல்லை.
சந்தோஷம் இல்லை.
ஆனால் நாங்கள் அறிவிக்கிற இயேசு சொல்லுகிறார்,
ஆனால் நாங்கள் அறிவிக்கிற இயேசு சொல்லுகிறார்,
வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாவ பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் இயேசுவினிடத்தில் வாருங்கள்.
நீங்கள் எல்லோரும் இயேசுவிடத்தில் வாருங்கள். இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார்.
இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார்.
நீங்கள் தேடுகிற நிம்மதியை இயேசு தருவார்.
நீங்கள் தேடுகிற நிம்மதி இயேசு கொடுப்பார்.
நீங்கள் நாடுகிற சந்தோஷத்தை இயேசு தருவார்.
நீங்கள் நாடுகிற சந்தோஷத்தை இயேசு தருவார்.
இயேசு சகலத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார்.
இயேசு சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார்.
இயேசு யாவையும் செய்து முடிக்கிறவர்.
இயேசு நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர்.
அவரை விசுவாசிக்கிறவர்கள் பிழைப்பார்கள்.
அவரை விசுவாசிக்கிறவர்கள் பிழைப்பார்கள்.
அவரை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள்.
அவர்களை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள்.
இயேசு சொன்னார், நானே ஜீவம் அப்பம் சொன்னார்.
இயேசு சொன்னார், நானே ஜீவ அப்பம் என்று சொன்னார்.
இந்த ஜீவ அப்பத்தை புசிக்கிறவர்கள்
இந்த ஜீவ அப்பத்தை புசிக்கிறவர்கள் மரணத்தை ஒரு நாளும் காண மாட்டார்கள்.
மரணத்தை காண மாட்டார்கள். இயேசு ஒருவரே கல்வாரி சிலுவையிலே உன் பாவங்களுக்காக தான், உன்னுடைய சாபங்களுக்காக தான் இயேசு ஒருவரே ரத்தம் சிந்தி தன் ஜீவனை கொடுத்தவர்.
இயேசு ஒருவரே கல்வாரி சிலுவையிலே உன் பாவங்களுக்காகத்தான், உன்னுடைய சாபங்களுக்காகத்தான் இயேசு ஒருவரே ரத்தம் சிந்தி தன் ஜீவனை கொடுத்தவர்.
இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்.
இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
இன்றைக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார்.
இன்றைக்கும் அற்புதங்களை செய்பவராக இருக்கிறார்.
இன்றைக்கும் அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறார்.
இன்றைக்கும் அதிசயங்களை செய்பவராக இருக்கிறார்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
இயேசு நல்லவர் என்று ருசித்து பாருங்கள்.
இயேசு நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
அவர் ருசித்து பாருங்கள்.
அவரை ருசித்து பாருங்கள்.
அவர் அன்பு மெய்யான அன்பு, தூய்மையான அன்பு.
அவருடைய அன்பு மெய்யான அன்பு, அவருடைய அன்பு தூய்மையான அன்பு.
அவர் நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ
அவரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு பதில் உண்டு, அவர்களுக்கு நிச்சயம் உண்டு, அவர்களுக்கு அதிசயம் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும்.
பதில் உண்டு, நிச்சயம் உண்டு, அற்புதங்கள் நடக்கும். இயேசுவே அதிசயமானவர்.
இயேசுவே அதிசயமானவர்.
இயேசுவே அற்புதமானவர்.
இயேசுவே அற்புதமானவர்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்க வேதனை நீங்கும்.
உங்கள் வேதனைகள் நீங்கும்.
உங்க வியாதிகள் மறையும்.
உங்கள் வியாதிகள் மறையும்.
உங்க சாபங்கள் நீங்கும்.
உங்கள் சாபங்கள் நீங்கும்.
இயேசு கிறிஸ்து ரத்தத்தால உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும்.
இயேசுவின் ரத்தத்தால உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும்.
குடும்பத்துல பலவிதமான பில்லி சூனிய கட்டுகளா,
குடும்பத்தில் பலவிதமான பில்லி சூனிய கட்டுகளா, மாந்திரிகள் ஏவல் பிசாசுகளா,
மாந்திரிக ஏவல் பிசாசிகளா, நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து
உங்களுக்கு விடுதலை கொடுக்க.